வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி சிவி கார்த்திகேயன் முன்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாவது நாளாக வாதங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி சிவி கார்த்திகேயன் முன்பு இன்று வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நாளாக வாதங்கள்லாம் நேற்று வைக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக அவர் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. ஸோ அதை வந்து மறுப்பு தெரிவித்து அமலாக்கத்துறையின் புலன் விசாரணையை முடக்க யாருக்குமே உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி இடி வந்து பார்த்திங்கன்னா பதிலடியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இருதரப்புமே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வாதங்களை வந்து பார்த்திங்கன்னா வைக்க இருக்கிறாங்க நேற்று. ஸோ இதன் அடிப்படையில் மூன்றாவது நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுலாம் எடுக்க இருக்கிறதா வந்து தகவல் வெளியாச்சு. ஸோ அதன் பின்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய முடிவுகளாக பார்க்கப்பட பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய காவல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இடி டிபார்ட்மெண்ட் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை செய்யலாம் அப்படின்ற உத்தரவையும் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா சட்டவிரோதமான கைது அல்ல, முறைப்படி கைது செய்யப்பட்டது தான் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வழங்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பிக்கும் இதய பிரச்சனை. செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இருதரப்பு வாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவு பெற்றுள்ள நிலையில் இதய பிரச்சனை என்று சொல்வது தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வாடிக்கையாகிவிட்டது. செந்தில் பாலாஜி சகோதரர் அசோக் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்கிறதுனால நேரில் ஆஜராகிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு வாரம் அவகாசம் கேட்டிருக்கிறாரு. அமலாக்கத்துறை தரப்பு வாதம் வந்து என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதற்கு அதற்கு இந்த விவாத விவாகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எந்த கருத்துமே தெரிவிக்க முடியாது. ஏன்னா இதய பிரச்சனை இருக்குன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான்கு நான்கு வாரம் அவகாசம் தான் கொடுக்க முடியும். அதை மறுக்கவும் முடியாத சூழ்நிலை. மூன்றாவது நீதிபதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதில் கொடுத்துருக்காரு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு வாரம் கழித்து ஆஜராகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் தம்பி வந்து நான்கு வாரம் நான்கு வாரங்கள் கழித்து ஆஜராகுவார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய விசாரணையில் ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா சிறிய தவறு ஏற்பட்டால் அசோக் குமாரும் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்படும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்ற தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.